வணக்கம் நண்பர்களே. 2025 ஜனவரி மாத கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியனோடு சிக்கி விட்டு சஞ்சரித்து வர்றாங்க. அதனால் மிதுன ராசிக்கு அலைச்சலோடு ஆதாயம் பெறக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்க தனக்கு இல்லாமல் உடன் இருப்பவங்களுடைய காரியங்கள் விஷயங்களுக்காக அதிகமாக ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் அதிக கவனம் செலுத்தி வருவீங்க. ஆனால் அதே நேரம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுத்தாலுமே அதில் தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகமாக இருக்கவே செய்யும். முடிவுகள் என்பது உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத அலைச்சல் டென்ஷன் தவிர்க்க முடியாத நிலைகள் இருந்து வரும். அதனால் அடிக்கடி தேவையில்லாத மனஸ்தாபங்களை பார்த்து வருவீங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போது சமீப காலத்தில் இந்த பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் வருது. அதாவது நிறைய கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் ஒன்று சொல்ல வெளியில் போய் சேரும்போது மற்றவங்களுக்கு வேறு மாதிரி தான் போய் சேரும். பக்குவமாக பேசினா கூட மற்றவங்களுடைய பார்வைக்கு அது கடிஞ்சு பேசுகிற மாதிரி தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பேச்சுவார்த்தைகளில் முரண்பட்ட தன்மைகள் அதிகமாக செயல்பட்டு வர்றதுனால அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை சங்கடங்களை தவிர்த்து கொள்ளுங்க. தவிர இந்த மாத அமைப்பும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் ஈடுபாடுகள் அதிகம் காட்டக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால ஸோ விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருந்தாலும் கூட இந்த தேவையில்லாத அலைச்சல்கள் டென்ஷன்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதில் இந்த பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் புதிய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் காரியங்கள் அனுகூலங்கள் அப்படிங்கிறது உண்டு. எடுத்த காரியத்தை சிறப்பாக முடித்து காட்டுவீங்க. பட் அதுக்காக நீங்கள் போடக்கூடிய அந்த எஃபர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருந்தாலுமே உங்களுடைய தேவைகள் என்பது பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். அந்த வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இந்த மாதம் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களை மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதுனராசிக்காரங்களுக்கு அதிகரிக்கவே செய்யும். பழைய வாகனங்களை கொடுத்து புதிதாக வாங்க ஆரம்பிப்பீங்க. அல்லது வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாகனம் தொடர்புடைய விஷயங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அவங்களுடைய விஷயங்களும் இந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த பூர்வீக ரீதியான விஷயங்களில் சாதகமான அமைப்புகள் என்பது ஏற்படும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் சிலர் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அல்லது நீண்ட நாட்களாக போகணும்னு நினைத்து கொண்ட அந்த கோயில் குளங்களுக்கு போய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பக்தி சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் சின்ன சின்ன அசௌகரியங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். குறிப்பாக உஷ்ண ரீதியான தொந்தரவுகள் மிதுன ராசிக்காரங்கள் கொஞ்சம் கூடுதல் பிரச்சனைகள் கொடுத்துட்டு வரும். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. வரவுகள் இருக்கும், வரவுகளுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். இருந்தாலும் சேமிப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்புகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பொருளாதார நிலை என்பது இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்களுக்கு கூட தீர்வுகளை கிடைக்க பெற்று வருவீங்க. பழைய பாக்கிகள், வரா கடன்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை நிதானம் தேவை. மற்றபடி எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகவே இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது அமையும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களே இருக்கும். அலைச்சல்கள் அதிகம் இருக்கிறதுனால அடிக்கடி கொஞ்சம் சோர்வுகள் என்பது ஏற்படும். அதனால் அந்த உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி காரிய ரீதியான விஷயங்களை வழக்கமான நிலைகளை பார்த்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் இப்போ சமீப காலங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குடும்ப சமாச்சாரங்களில் ஒரு கலவையான அமைப்புகளை பார்த்து வருவாங்க. நிறைய ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்கும். ஒரு சில நேரங்களில் ரொம்பவுமே முரண்பட்ட தன்மைகளை பார்த்து வருவாங்க. எப்போது சிரிக்கிறாங்க, எப்போ முறைக்கிறாங்க அப்படின்னு புரியாத ஒரு குழப்பமான சமாச்சாரங்கள் தான் குடும்பத்தில் இருந்து வருது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான நிலைகள் இந்த மாதம் ஒரு தொடர்கதையாகவே இருக்குது. ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்களை மிதுன ராசிக்காரங்க சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கிற மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதுனால குறிப்பாக பேச்சுவார்த்தைகளை கூடுதல் கவனம் என்பது தேவைப்படும். எள்ளுன்னா எண்ணெயாக வந்து நிற்போன்னு சொல்லுவாங்க. அது நல்லதுக்கும் எடுத்துக்கலாம், கெட்டதுக்கும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட மிதுன ராசிக்காரர்களோட குடும்ப சூழ்நிலை இப்போதைக்கு அப்படித்தான் இருக்குது. அதை சரின்னு எடுத்துக்கவும் முடியல, தவறுன்னு ஒதுக்கி விடவும் முடியல அப்படிங்கிற ஒரு நிலைகளை தான் போய்கிட்டு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்களும் ஓரளவுக்கு சமாளித்து போகக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குது. கடந்த சில மாதங்களாக பெற்றோர்கள் வகையில் சின்ன சின்ன அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் இருந்து வந்திருக்கும். இந்த மாதம் அது சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வருவாங்க. பெற்றோர்கள் கொஞ்சம் மனுஷனியாக இருந்து வருவாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். இருந்தபோதும் பிரச்சனைன்னு வரும்போது உங்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணவே செய்வாங்க. அதனால் அவங்களுடைய விஷயங்களும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் பார்த்து அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான அமைப்புகளே இருக்கும். பொதுவாக இந்த மாதம் வாழ்க்கை துணைக்கு உறுதுணையாக சில விஷயங்கள், காரியங்கள் இருந்து வருவீங்க. அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், புத்திரவாக்கிய அமைப்புகள் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான். பெரும்பாலும் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமான அமைப்புகளே இருக்குது. ஆனால் வாழ்க்கை துணை சில நேரங்களில் கொஞ்சம் பிடிவாதம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விடாப்பிடியாக இருப்பாங்க. இருந்தாலுமே எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படிங்கிற நிலைகளில் தான் இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் அப்படி தான். குழந்தைகள் வகையில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள், அவங்களுடைய விஷயங்கள், காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் இந்த மாதம் முழுவதுமாக விலகப்பெறும். குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.
சந்தோஷம் கொடுக்கலைனாலும் சங்கடம் கொடுக்காம ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து போகும். அதே போல் குழந்தைகளுக்கான விஷயங்கள் காரியங்களை சில எதிர்பாராத அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இது உங்களுக்கு அமையும். திருமண அமைப்புகள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் மிதுன ராசிக்கு மிகவும் சாதகமான வகையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சந்தோஷம் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, சங்கடம் இல்லாமல் ஒதுங்கி போவாக செய்வாங்க. அந்த வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சுமூகமான மாற்றங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாகவே அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்கும். இருந்தாலும் மாணவர்களுக்கு வெளி விஷயங்கள் ஈடுபாடுகளை அதிகம் காட்டி வருவாங்க. அதனால் கல்வி வித்தைகளை கொஞ்சம் கூடுமான முயற்சிகள் என்பது தேவைப்படும். இருந்தாலும் கிரக அமைப்புகள் கொஞ்சம் ஒத்து போகிறதுனால கல்வி வித்தைகளை முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் முயற்சியோடும் செயல்பட்டு வர வேண்டியது அவசியமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களை தான் பார்த்து வருவீங்க. பெரும்பாலும் இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியாக வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களை சரி பண்ணுவதில் தீவிரம் காட்டி வருவீங்க. அவங்களுடைய தேவைகளை முழுவதுமாக பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தி வருவீங்க. உடன் இருப்பவங்களுக்கு உதவிகரமாக இருந்து வருவீங்க. இந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த விஷயங்களையும் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. வெறுமனே லாப நோக்கம் மட்டும் அல்லாமல் மற்றவர்களுடைய தேவைகளும் முழுமையாக பூர்த்தி அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்களை சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது முழுமையாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் கை கொடுத்து வரும். வேலைப்பளு, வேலை அலைச்சல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் கூட திருப்திகரமான விஷயங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் பெரிய தொந்தரவுகளாக இருக்காது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் வழக்கமான நிலைகளில் இருந்து வருது. இப்போ ஓவராலாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகமாக இருந்தாலும் கூட காரிய அனுகூலங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகளாக இருக்காது. பேச்சுவார்த்தைகளை மட்டும் நிதானம் எடுத்துக்கோங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயத்தை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.